அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. தைரியத்தை இழந்தவர் எவரும் உலகத்தை இழந்தவர் என்றே கூற வேண்டும். தைரியத்தை இன்னொருவரால் கொடுக்க முடியாது. அவரவரே தைரியமாக இருக்க வேண்டும். தைரியம் என்பது ஹக்கின் பேரருள். எல்லா நிலைமைகளிலும் உபயோகிக்க முடியுமான பாதுகாப்புக்குரிய ஆயுதம். எல்லாம் அதுவாகவே இருப்பதால் எல்லாம் அது எனும் எண்ணத்தில் பூரணமாய் நிலைத்து நிற்பதே தௌஹீதின் நிலையாகும். எங்கும் எதிரிகள் உள்ளார்கள். நாம் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இப்படியான சோதனைகள் ஹக்கின் பாதையில் செல்வோருக்கு வருவதுண்டு. நாம் மனந்தளராமல் தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்து சமாளிக்க வேண்டும். கவலையோ வேதனையோ படக்கூடாது. நாம் 3 நேரமும் சாப்பிட மறக்காதது போல் 5 நேரமும் மறக்காமல் தொழுதுவிடலாம். எப்படி தொழுதாலும் வசதியை பொறுத்து ஹக்கு ஏற்றுக்கொள்ளும். அகதிகளுக்கு ஹக்கு துணை நிற்கும். தௌஹீது விளக்கங்கள் பெற்று வருவது அவசியமாகும். வாழ்வின் குறிக்கோள் அதுவேயாகும். விரோதிகளின் தொல்லை அதிகம் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் தரும் தொல்லைகள் அவர்களையே திரும்பி நிற்கும். அழிவு பாதையில் எடுத்துச் செல்லும். ஹக்கு அந்த சத்துருக்களை ஹலாக்காக்கும். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.